வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற mooligai வெற்றிலை. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல் ஐகானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதனுடைய தாவரவியல் பெயர் பைப்பர் பீட்டல். இது பைப்பரேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழில் வெற்றிலை, வெத்தலை, மெல்லிலை, மெல்லடகு, தாம்பூலம், தாம்பூலவல்லி, நாகவல்லி, திரையல், வெள்ளிலை என்றும், ஹிந்தியில் பான் என்றும், ஆங்கிலத்தில் பீட்டல் லீவ்ஸ் என்றும், சமஸ்கிருதத்தில் தாம்பூலா, நாகவல்லி என்றும், மலையாளத்தில் வெற்றிலா என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த வெத்தலையானது தொற்றி படரும் கொடிவகையை சேர்ந்தது. இருதய வடிவ இலைகளையும் கார்ப்பும் துவர்ப்பும் சேர்ந்த சுவையும் கொண்ட நறுமணம் மிக்க ஒரு mooligai. நாம் அனைத்து விசேஷங்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மங்கள பொருள். கோவில்கள், ஹோமங்கள், பூஜைகள் ஆகியவற்றுக்கு இது முதன்மையான இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு மங்கள பொருள். இதில் நீர்ச்சத்து, நார்ச்சத்து, phosphorus, potassium, iodine, chromium, vitamin A, B1, B2, nicotinic acid, calcium, iron போன்றவையும், alkaloids, steroids, phenol, piperal A, piperal B, chavibetol, chavicol, eugenol போன்ற தாவர வேதிப்பொருட்களும் நிறைந்துள்ளது. கவிக்கோல் என்ற வேதிப்பொருளானது இந்த வெற்றிலைக்கு நறுமணத்தை கொடுக்கின்றது. இந்த வெற்றிலைக்கு anti bacteria, anti virus, anti fungal, anti inflammatory, anti diabetic, anti cancer, anti oxidant போன்ற பல பண்புகள் உள்ளதால் இது Siddha, Ayurveda, இயற்கை மருத்துவம், வீட்டு வைத்தியம் போன்ற பல வைத்திய முறைகளில் பல நோய் நீக்க பயன்படுகிறது. வெத்தலையை எடுத்து அதை காம்பை ஒடிச்சிட்டு அதனுடன் ஒரு கல்லுப்பு சேர்த்து மடித்து மென்று அப்படியே சாப்பிட்டோன்னா வயிற்று வலி, அஜீரணம், வயிற்றில் உற்பத்தியாகும் அதிகளவு வாயு, ஈறுகளில் இரத்தக்கசிவு, ஈறு வீக்கம், ஈறுகளில் வலி, வாய் துர்நாற்றம் ஆகியவை நீங்கும். ஈறு பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி பற்கள் பலப்படும். கிருமிகள் தொற்று ஏற்படாமல் தடுக்கும். வாய் நாற்றம் நீங்கி நறுமணத்துடன் இருக்கும். அப்புறம் ஒரு வெத்தலையை எடுத்து அதனுடைய காம்பை நீக்கிக்கோங்க. அதில் சிறிதளவு ஓமம், சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், ஒரு கிராம்பு, ஒரு மிளகு, அது கூட கொஞ்சோல 2-3 துளிகள் தேன் சேர்த்து அப்படியே அந்த வெத்தலையை மடித்து அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோன்னா ஜீரண கோளாறுகள் நீங்கும், கல்லீரல் மண்ணீரல் சீராக இயங்கும், வயிற்றுவலி வாயுவலி அனைத்தும் சரியாகும், மலச்சிக்கல் நீங்கும், இரத்தத்தில் இருக்கும் அதிகளவு யூரிக் ஆசிட் அளவு குறையும், இரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு குறையும், தைராய்டு சுரப்பி நன்றாக இயங்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், உடல் எடை குறையும், சிறுநீர் நன்றாக பிரியும், இன்சுலின் எதிர்ப்பு நிலையை குறைத்து சர்க்கரை நோயாளிகளின் அதிக அளவு இரத்த சர்க்கரையை குறைத்து சமநிலைக்கு கொண்டு வரும். இதை தொடர்ந்து எடுத்து வந்தால் டைப் 2 டயபெட்டிஸ் வருவதை தடுக்கும், புற்றுநோய் வரும் அபாயத்தை தடுக்கும். வெற்றிலை சாறு ஒரு தேக்கரண்டி, சம அளவு இஞ்சிச்சாறு, அதனுடன் சிறிதளவு மிளகுத்தூள், ஒரு தேக்கரண்டி அளவு தேன் கலந்து பருகினால் தொண்டை வலி, தொண்டைக்கட்டு, தொண்டை கரகரப்பு, குரல் கம்மல், தொண்டையில் சளி தங்குதல், இருமல், சளி, நுரையீரல் சளி, சுவாச பிரச்சனைகள், வாத வலிகள், வயிற்று வலி, தலைவலி, தலையில் நீர் கோர்த்தல், காதடைப்பு, காதுவலி ஆகியவை சரியாகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், தொற்று நோய்கள் அண்டாது. மார்பு சளி நோய்க்கு வெற்றிலைகளை அரைத்து வதக்கி இளஞ்சூட்டில் வைத்து மார்பின் மீது வைத்து கட்டினால் மார்பில் உள்ள சளி கரைந்து படிப்படியாக வெளியேறும். வெற்றிலைகளில் இருந்து மணமிக்க எண்ணெய் பிரித்தெடுக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. வெற்றிலை ரசம், கொத்தமல்லி இலைகளுடன் மிளகு சேர்த்து துவையல் ஆகியவை அரைத்து நாம் உணவுடன் சேர்த்து சாப்பிடலாம். இதனால் இருமல், சளி, நுரையீரல் சளி ஆகியவை நீங்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.